எந்த ஒரு சூழ்நிலையிலும் உங்களை மற்றவங்க கூட ஒப்பிடாதீங்க. Welcome to Listing Prime. இது உன்னை அறிந்தால் சீரீஸ்.
எப்போவாவது உங்கள் மனசில் நான் மற்றவங்களோட ஏதோ ஒரு விஷயத்தில் தாழ்ந்திருக்கேன் அப்படின்னு ஒரு எண்ணம் வரும்போது இந்த காக்காவோட கதையை கேட்டிங்கன்னா நம்மளுக்கு அந்த எண்ணமே வராது. வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
ஒரு காக்கா தான் ரொம்ப அசிங்கமாக இருக்கேன் அப்படின்னு நினச்சிட்டு தாழ்வு மனப்பான்மையோட ஒரு துறவியை பார்க்க போகுது. அந்த துறவிட்ட போன காக்கா தான் ரொம்ப அசிங்கமாகவும் கருப்பாகவும் இருக்கிறதாகவும், என்னை யாருமே வீட்டில் செல்ல பிராணியாக வளர்க்க மாட்டேங்கிறாங்கன்னு, எனக்கு யாருமே சாப்பாடு போடாதனால நான் குப்பையிலேயே சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிச்சான்.
அதை கேட்ட அந்த துறவி, நீ சொல்கிறது எனக்கு புரியுது, நீ என்னவா மாறணும்னு சொல்லு, நான் உனக்கு ஒரு வரம் தரேன், நீ அதான் மாறலான்னு சொல்ல, அந்த காக்கா நான் வந்து அழகாக வெள்ளையாக இருக்க அன்னப்பறவை மாதிரி மாறணும்னு சொல்லிச்சான். அதற்கு அந்த துறவி, ஒரே ஒரு கண்டிஷன் மட்டும்தான், நீ போய் அன்னப்பறவைகிட்ட போய் அன்னமாக மாறுறதுக்கு ஓகேவான்னு கேட்டுட்டு வந்தால் மட்டும் போதும்னு சொல்லி அந்த காகத்தை அனுப்பி வைக்கிறார்.
அன்னப்பறவை கிட்ட போன காக்கா நான் அன்னமா மாற போகிறேன் அப்படின்னு சொல்லிச்சான். அதுக்கு அந்த அன்னப்பறவை சொல்லிச்சான், வெள்ளை நிறத்தில் இருக்கிறனால எந்த பயனும் இல்லை. வெள்ளை என்பது வெறும் துக்க காரியத்தில் யூஸ் பண்ணுற ஒரு நிறம். எனக்கும் இந்த நிறம் பிடிக்கலை. நம்ம ரெண்டு பேரும் அழகா இருக்க கிளி மாதிரி பச்சை நிறமா மாறிடலாமா?
காகத்திற்கு இப்போ ஒரு குழப்பம் வந்துருச்சு. நம்ம வெள்ளை நிறமாக மாறலான்னு நினச்சா வெள்ளை நிறமாக இருக்கவங்க வேறு நிறமாக மாறணும்னு நினைக்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே ஒரு கிளியை பார்க்குறதுக்காக காட்டுக்கு போனாங்க.
காகமும் அன்னமும் காட்டுக்குள்ளே போய் கிளியை தேடினாங்க. ரொம்ப நேரம் ஆகியும் கிளி கிடைக்கவே இல்லை. ஒரு கிளியை பார்த்தோன்னே ரெண்டு பேரும் நின்று நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொன்னாங்க.
ரெண்டு பேரும் சொன்னதெல்லாம் கேட்டு அந்த கிளி சிரிக்க ஆரம்பிச்சிருச்சான். அந்த கிளி சொல்லிச்சான், பச்சை நிறம் ஒன்றும் சிறப்பான நிறம் இல்லை, காட்டில் இருக்க செடி கொடி எல்லாமே பச்சை நிறம்தான். என்னை தேடுறதுக்கே உங்களுக்கு எவ்வளோ நேரம் ஆச்சு பார்த்தீங்களா? எனக்கே இந்த நிறம் பிடிக்காம நானே வேறு நிறம் மாறலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிச்சான்.
இதை கேட்ட காகத்துக்கும் அன்னத்துக்கும் ஒரே குழப்பம். சரி, நீங்கள் என்ன நிறத்துக்கு மாற போறீங்க அப்படின்னு கேட்டாங்களாம்.
அதுக்கு அந்த கிளியோ என்ன சொல்லிச்சான், காட்டில் இருக்க மயிலை பார்த்துருக்கீங்களா? எவ்வளோ அழகாக இருக்கும், எத்தனை வண்ணங்கள், அந்த மயிலை பார்க்குறக்கு எவ்வளோ பேர் வருவாங்க. மூணு பேருமே மயிலாக மாறினா என்னன்னு கேட்க மூணு பேர் கிளம்பி ஒரு மயிலை பார்க்க போகிறாங்க.
மூணு பேரும் கடைசியில் ஒரு மயிலை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த மயில் கிட்ட போய் நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்கிறாங்க.
இதை கேட்ட உடனே அந்த மயில் என்ன சொல்லிச்சான், ஒரு ரெண்டு நிமிடம் எல்லாரும் அமைதியாக இருங்க, ஒரு சத்தம் கேட்கும் அப்படின்னு சொல்ல எல்லாரும் ஒரு சத்தத்தை கூர்ந்து கவனிக்கிறாங்க.
நாலு பேர் கூர்ந்து கவனிச்சதுல அங்க ஒரு துப்பாக்கி சத்தம் கேக்குது.
பதறிப்போன எல்லாரும் என்னன்னு கேட்க அதுக்கு அந்த மயில் சொல்லிச்சான், அது வேறு ஒன்றும் இல்லை, ஒரு வேட்டைக்காரன் தனது துப்பாக்கியால் மயில்களை வேட்டையாடிக்கிட்டு இருக்கான். நீங்கள் சொன்ன அந்த அழகான ரெக்கைக்காக எங்களை வேட்டையாடி அந்த ரெக்கையை அவங்கவுங்க வீட்டில் யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதனால் எனக்கே பயமாக இருக்குது, என்றைக்கு நம்மளை கொன்றுவாங்களோன்னு சொல்லிட்டு நான் வேறு உருவமாக மாறணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிச்சான்.
நாலு பேரும் அந்த துறவிக்கிட்டேயே போய் நிற்கிறாங்க.
நடந்ததெல்லாம் கேட்ட அந்த துறவி அவங்கள பார்த்து ஒன்றே ஒன்று தான் சொன்னாராம்.
ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒரு தனித்திறமை இருக்கும். அந்த தனித்திறமையை வச்சு நம்ம சந்தோஷமா இருந்துக்கணும்.
நீங்கள் நாலு பேருமே உங்களுக்குள்ளே இருக்க குறைகளை சொன்னீங்க. ஆனால் நீங்கள் பார்க்க வேண்டிய பறவை ஒன்று இருக்குது, கோழி. வீட்டில் வளர்க்கப்படுது, நிறமும் பல வண்ணங்களில் இருக்குது. எல்லாம் இருந்தும் அந்த கோழி வளர்க்கப்படுவது கறிக்காக மட்டுமே. கோழியை என்னதே வளர்த்தாலும் அது கடைசி போகிறது அதோட இறைச்சிக்காக மட்டும்தான். அதை பார்த்தாது நீங்கள் உங்களை வந்து அதை விட ஒரு படி மேலே இருக்கீங்கன்னா நினச்சிக்கோங்க. இனிமேலாவது நம்ம யாரும் நம்மளை மற்றவர்களோட ஒப்பிடாமல் நமக்குன்னு உள்ள திறமை என்னவோ அதை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதில் எப்படி நம்ம இன்னும் சிறப்பாக முடியும் அப்படிங்கிறத பார்த்தாலே வாழ்க்கை சந்தோஷமாக அமையும். எந்த ஒரு சூழ்நிலையும் யாரும் யாரோடும் யாரையும் ஒப்பிட வேண்டாம்.
இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்க நம்ம லிஸ்டிங் ப்ரைம்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ டெய்லியும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.